Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
Congress வேட்பாளர் எண்ணம் இருந்த காலத்துல இவங்களுக்கு மாற்று வழி இல்லாம விளவங்கோடு தொகுதி வழங்கப்படுது. இந்த உருவாக்கத்தின் தாக்கம் தான் மறுதடவை சீட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இந்த அம்மாவுக்கு எதிர்ப்பாக வர காங்கிரஸ் என்ற ஒரு பேர் இயக்கத்துக்கு இழிவுபடுத்திட்டு அந்த அம்மா எதுக்கு போகுது, ராஜினாமா பண்ணட்டும். திருமதி vijayadharani MLA மாற்று கட்சிக்கு போய் காங்கிரஸை இழிவுபடுத்தக்கூடாது என்று மட்டும்தான் நான் சொல்றேன். நெய்யாறு இடதுகரை சார்ந்த நிப்பாட்டினதும் எனக்கு மண்ணுல உள்ள தண்ணியை என்னுடைய மண்ணுக்கு கொடுக்காத இடம் தடுக்கக்கூடிய துணிவு விஜயதரணிக்கு இருந்திருக்கும். திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய கொடுமையை தாங்க முடியாதனால பிரிந்து வந்தவர்கள் விளவங்கோடு மக்கள். அரசியலே பிறக்கும் இடமாக டீ கடை பெஞ்ச்.
டீ கடை பெஞ்ச்
கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் கேக்குறாங்க, நாய்க்கு கூசாம போய் சொல்றீங்களே தமிழர்களான்னு கேட்க. பொன் ராதாகிருஷ்ணன் அவர் அமைச்சராக இருக்கும்போது சில நலத்திட்டங்கள் கொண்டு வருகிறார். அவர் கொண்டு வந்த நலத்திட்டங்களை நான் கொண்டு வந்தது என்று அவர் vijayadharani கூற போய் அந்த திட்டங்களை கிடப்பில் போட்டு விட்டார்.
தொடர்ச்சியா வந்து காங்கிரஸ் கட்சிக்கு சர்ச்சைக்குரிய பதில்களையே சொல்லிட்டே வந்திருக்கிறாங்க. அப்ப
தெருவில் இறங்கி வேலை செய்யக்கூடிய காங்கிரஸ்காரனை வேலை செய்ய முடியாத சூழ்நிலையை உருவாக்கி விட்டார்.
இப்போது வரை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்களே,
அதன் ரகசியம்
இப்ப நாடாளுமன்ற உறுப்பினராக போகணும் எண்ணம் இருக்கு.
கிறிஸ்தவர்கள் அதிகம் உள்ள தொகுதி. இன்றைக்கு வரைக்கும் ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு கேளுங்க. இவங்க எந்த பதவிக்கு போகவும் அருகதையற்றவர்கள்.
இதை வந்து vijayadharani வந்து இப்ப உணர ஆரம்பிச்சுட்டாங்களா? இப்ப Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு, அதாவது விளவன்கோடு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அதாவது vijayadharani அவர்கள் வந்து மாற்று கட்சிக்கு மாற இருப்பதாக பரவலாக தகவல் வந்து பரவி வருகிறது. இது குறித்து பேசுவதற்காக அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் முன்னாள் மாநில செயலாளர் மற்றும் வழக்கறிஞருமான திரு ஜி ஜி Prayer Prince நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய vijayadharani அவர்கள் வந்து மாற்று கட்சிக்கு செல்ல இருப்பதாக ஒரு சில தகவல்கள் வந்து பரவி வருகிறது. முதலில் அது உண்மையா அப்படின்றத உங்ககிட்ட கேட்கணும். ரெண்டாவது, விளவன்கோடு சட்டமன்ற தொகுதியில் என்ன நடக்கிறது?
மாற்றுக் கட்சிக்கு போறதாக நீங்கள் அறிந்த தகவல் போலே ஊடகங்கள் வாயிலாகவும் அரசியல் செய்திகள் வாயிலாகவும் எனக்கும் இந்த தகவல் என்னுடைய காதுக்கும் வந்து எட்டியது. தொகுதியிலும் பரவலாக இந்த தகவல் வந்து தொகுதியில் மிகவும் கிளர்ச்சி அடைந்து காங்கிரஸ் தொண்டர்கள் இப்பொழுது கிளர்ச்சி அடைந்து காணப்படக்கூடிய ஒரு மனநிலைமை தான் இன்றைக்கு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. vijayadharani என்பவர் குறிப்பிட்ட அந்த தொகுதியை சார்ந்தவர் அல்ல. ஒரு வழக்கறிஞர், சென்னையிலிருந்து மே மேலிட பார்வையாளர்கள் காங்கிரஸ் இளைஞர் காங்கிரஸுக்காக பணியாற்றினார், இந்த தேர்தலில் பணியாற்றினார் என்ற ஒரு காரணத்துக்காக மேலிடத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு சில கோட்டா ஒதுக்கப்பட்ட அடிப்படையில் கன்னியாகுமரி தொகுதி கேட்டிருந்தார்.
இரண்டு தடவைக்கு முன்னாடி முதல் தடவை அவங்க தேர்தலை சந்திக்கும் போது கன்னியாகுமரி தொகுதி, அவங்களுக்கு விளவங்கோடுன்ற தொகுதி காங்கிரஸ் பேஸாக இருப்பதே தெரியாது.
இல்ல, விளவன்கோடு வந்து கிட்டத்தட்ட அவங்க மூன்று முறை தொடர்ந்து MLA இருக்காங்க இல்லையா?
ஆஹ் முதல் முறை இருக்கு அவங்க சீட் கேட்கும் போது நடந்த சூழ்நிலையை தான். அந்த நேரத்துல நான் கர்நாடகாவில் இளைஞர் காங்கிரஸ் வேலை பணி செய்திருக்கேன். எனக்கு கன்னியாகுமரி சொந்த மண், எனக்கு கன்னியாகுமரி மயிலாடி என்னுடைய அப்பா பிறந்த இடம், மயிலாடி தொகுதி தான் எனக்கு வந்து கன்னியாகுமரி, மயிலாடி இருக்கக்கூடிய தொகுதி கன்னியாகுமரி, அந்த தொகுதியிலேருந்து தான் நான் வெற்றி பெறுவேன். அதுல இருக்கிறது என்னுடைய சமுதாய மக்கள். நான் கவிமணி தேசிய விநாயகத்துடைய பரம்பரை பேத்தி.
இல்ல, வாக்கு கேட்கும்போது கூட கவிமணி தேசிய எம்எல்ஏயோட பேத்தி
அது இங்க கே சொல்றாங்க, அது பின்னாடி தான் சொல்றாங்க. ஆனா கன்னியாகுமரி தொகுதி கேட்கறாங்க, அதுல வெற்றி பெற்றுவேன்னு நினைக்கிறாங்க. ஆனா கன்னியாகுமரி தொகுதி ஒதுக்கப்படவில்லை. அன்னைக்கு இருந்த சூழ்நிலை கன்னியாகுமரி தொகுதி திமுகவும் எதிர்கட்சியில் அதிமுகவும் அவங்க பலமா போட்டி போட போறாங்கன்னு அதுக்கு கொடுக்கல. அந்த நேரத்துல விளவங்கோடு தொகுதி மக்கள் மிகவும் கிளர்ச்சியா, நாங்க காங்கிரஸ் அதிகம் இருக்கக்கூடிய எண்பது சதவீதம் இருக்கக்கூடிய பகுதி எங்களுக்கு இந்த காங்கிரஸ் கட்சியோட வேட்பாளர் வேணும்னு கேட்டு போராடி கொண்டிருந்த நேரம். அந்த போராட்டத்துல மண்ணின் மைந்தர்கள் இல்லைன்னாலும் பரவாயில்ல, காங்கிரஸ் ஒரு ஆளை நிப்பாட்டணும், காங்கிரஸ் வேட்பாளராக இருக்கணும் எண்ணம் இருந்த காலத்துல இவங்களுக்கு மாற்று வழி இல்லாம விளவங்கோடு தொகுதி வழங்கப்படுது. மனநில அளவில் அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை அந்த தொகுதியை,
ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு ஒரு சீட்டு வேணுன்றதுனால விளவன்கோடுக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ
தள்ளப்படுறாங்க. அவங்க வெற்றி சாத்தியக்கூறு இல்லைன்னு நினைக்கிறாங்க, வருகிறார்கள். நான் இப்போ இளைஞர் காங்கிரஸுடைய தொகுதி தலைவராக எலெக்டட் பதினொன்னாயிரத்தி ஐநூறு உறுப்பினர்களை சேர்த்து நானும் அந்த டைம்ல தொகுதி கேட்குறேன். இளைஞர்கள் எல்லாம் கிளர்ச்சியா இருந்த நேரம் எல்லாரும் பணியாற்றி, கூட்டு கட்சிக்காரங்க எல்லாம் பணியாற்றி, அன்றைக்கும் மதவாத சக்திக்கு எதிராக முதலமைச்சர் உருவாக்கணுன்றதுக்காக வாக்குகள், கூட்டு கட்சி வாக்குகள், காங்கிரஸோட வாக்குகள் எல்லாம் கொண்டு வெற்றி பெறாங்க.
ஏன்னா அப்ப முதல் முதல்ல போட்டி போடும்போது நீங்களும் ஒரு தேர்தல் பொறுப்பாளராக இருக்கிறீங்க அதே தொகுதியில.
நான் தொகுதியோட ஐந்து கன்வீனர்கள்ல நான் மிக முக்கியமான கன்வீனர். ஐந்து மாற்றுக் கட்சியில இருந்து மூணு பேர், சொந்த கட்சியிலிருந்து ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேர்ல நான் ஒருவர். அந்த நேரத்துல இந்த அம்மாவுக்கு விளவங்கோடு தொகுதிக்குள்ள எந்த பஞ்சாயத்து எங்க நிற்கும்னு கூட தெரியாது. அவங்களுக்கு புது மண், புது மண்ணில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு நபர். அவங்கள தெரிந்தவங்களும் குறைவு, அவங்கள அறிந்தவங்களும் குறைவு. காங்கிரஸ் தேசிய காங்கிரஸ் நிப்பாட்டுகிற நபர் நல்ல நபரா இருப்பாங்க.
குறிப்பா வந்து பார்த்தோம்னா இந்த விளவன்கோடு சட்டமன்ற தொகுதியுடைய மக்கள் வந்து அப்படி எதை சார்ந்து சார் இருக்கிறாங்க? அதாவது காங்கிரஸோடைய மனநிலையில அதிகமாக காங்கிரஸ் பற்றாளர்களா?
ஆஹ் இந்த இடத்துல விளவங்கோடு மக்கள்ன்றவங்க ஒரு காலத்துல திருவிதாங்கூர் அரசாங்கத்தின் கீழ் இருந்தவங்க, திருவிதாங்கோடு சமஸ்தானம் கேரளா. அப்ப இந்த திருவிதாங்கோடு மன்னர்களால ஒடுக்கப்பட்ட ஒரு சமுதாய மக்கள் தான் அங்க பெரும்பான்மையா இருக்காங்க. அது ஒரு பெரிய வரலாறு. முலைச்சீலைக்கு வரைக்கும் வரி கட்டக்கூடிய சூழ்நிலையில் அடிமைகளாக இருந்தவர்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீள வேண்டும் என்று சுதந்திரம் கிடைத்ததும் தமிழ்நாடு கூட இணைய வேண்டும் என்று போராடியவர்கள். போராட்டத்துல வந்து நிறைய பேர் உயிர் இழந்திருக்காங்க. அப்படிதான் ஐம்பத்தாறு நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல தமிழகத்துக்கு கூட கன்னியாகுமரி மாவட்டம் இணைக்கப்படுது. குறிப்பா விளவங்கோடு பார்டர் கடை கடைசியான பகுதி. அந்த போராட்டம் செய்து அவர்களால மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டு திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய கொடுமையை தாங்க முடியாதனால அவங்க அந்த மொழி சார்ந்த மக்கள் கூட இருக்கக்கூடாது என்ற எண்ணம் படைத்து பிரிந்து வந்தவர்கள் விளவங்கோடு மக்கள். அந்த மக்கள் அந்த காலத்திலே கொடுமை தாங்க முடியாமல் மதம் மாற்றப்பட்டவர்களும் கூட, மதம் மாறியவர்கள், மாற்றப்பட்டவர்கள், மதம் மாறியவர்கள், பூர்வகுடி மக்கள், அகத்தியர், தொல் தொல்காப்பியர், திருவள்ளுவர், அதங்கோடு ஆசான் போன்ற மிகப்பெரிய தொல்காப்பியர்னா தமிழுக்கு இலக்கிய தமிழுக்கு இலக்கியம் வகுத்தவர் திருவள்ளுவர். அந்த அந்த காலத்திலே அவருடைய படைப்பை உலகத்துல இன்றைக்கு வரைக்கும் அதை அவருடைய படைப்பை குரல்களை மிஞ்சி எந்த வித பிலாசபியுமே உருவாக்கப்படவில்லை என்பதுதான் வரலாறு. அனைத்து பிலாசபிக்கும் பிலாசபிக்கின் பிதாமகனாக காணப்படுபவர் அதங்கோடு ஆசான். அனைத்து கலைகளிலும் அறுபத்தி நான்கு கலைகளிலும் சித்தர் என்ற தன்மையை கொண்டவர். அப்படி ஆதி தமிழர்களுடைய இடமே விளவங்கோடு தான். அப்படிப்பட்ட ஒரு பூர்வகுடி மக்கள் வாழக்கூடிய பகுதி. அந்த பூர்வகுடி பேசக்கூடிய அந்த தமிழை கூட கொச்சை தமிழாக இன்றைக்கு தமிழர்கள் எண்ணுகிறார்கள். அந்த தமிழ் உண்மையான தமிழ் இன்றைக்கும் தொல்காப்பியத்தில் இருக்கும் தமிழ் தான். இலங்கை தமிழோடு சாயலாக செல்லும் அந்த தமிழ் அது மண் ரீதியாக பிரிக்கப்பட்டது. முன்காலத்தில் ஒன்றாக இருந்திருக்கலாம், அது ஒரு தனி வரலாறு. இப்பேற்பட்ட ஒரு புண்ணிய பூமி, இந்த புண்ணிய பூமியில் இந்த அம்மா வந்து சூழ்நிலை காரணமாக கட்சி மேலிடத்தின் வழியாக நிறுத்தப்படுகிறார். நாங்கள் எல்லாரும் அங்கீகரிக்கிறோம், மாற்று வழி இல்லை. அன்னை சோனியா காந்தி சுட்டி காட்டிய நபர் அல்லவா, ராகுல் காந்தி சுட்டி காட்டிய நபர் அல்லவா, நாம் இவரை வெற்றி சூட செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்பி நமக்கான தீர்வுகளை நாம் கேட்போம் என்று வீரவாகை சூடி எதிர்கட்சிகளிடம் போராடி மண்ணிற்காக வியர்வை சிந்தி தேர்தலில் பெருவாரியான வாக்குகளில் வெற்றி பெற வைக்கிறோம்.
வெற்றி பெற இப்ப vijayadharani முதல் முறையாக விளவன்கோடு தொகுதியில வெற்றி பெற்ற உடனே தொகுதிக்கு செய்த நன்மைகள் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி.
ஆமா, மிக முக்கியமான கேள்வி நீங்க கேட்டீங்க. வெற்றி பெற்று வராங்க, இளைஞர் காங்கிரஸ் தொகுதி தலைவர் என்ற முறையிலும் முன்னாள் மாநில செயலாளர் என்ற முறையிலையும் சென்று வாழ்த்துக்கள் சொல்றேன். நம்ம தொகுதியோட பாரம்பரியத்தை எல்லாம் நாங்கள் பேசுகிறோம். முக்கியமான முதிர்ந்த தலைவர்கள்லாம் இருக்காங்க நம்ம தொகுதியில். ரொம்ப வயசானவங்க, கையிலிருந்து செலவு பண்ணி தான் அரசியல் பண்ணுவாங்க. தூய்மையான அரசியல் பண்ணக்கூடியவங்க, யார்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அடிப்படை அரசியல் செய்கிறவங்க. ஒரு ஆளுக்கு உடல்நிலை சரியில்லையா, இப்போ புது புது நோய்கள் உருவாகுது, அந்த வறுமையான குடும்பத்துக்கு ஆறுதலாக மருத்துவமனை சென்று இருந்து அவங்களுக்கு உணவுக்கு வரைக்கும் எல்லாம் பராமரிக்கக்கூடிய அளவுக்குள்ள அடிப்படை தொண்டு செய்யக்கூடிய மிகப்பெரிய முதியவர்கள் எல்லாம் இந்த தொகுதிக்குள்ள இருக்காங்க.
காங்கிரஸ் மீது மிகுந்த பற்று கொண்டே இருப்பாங்க.
காங்கிரஸ் மிகப்பெரிய காங்கிரஸ் பற்றாளர். அவங்க அடிப்படை சேவை தான் அவங்க வேலையை இந்த காந்திய கொள்கையில செய்துட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட மக்களுடைய கருத்துக்களை முதல் புறக்கணிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க எல்லாம் வந்து வணக்கம் போட்டு வெளியே உட்கார்ந்துருப்பாங்க. உள்ள இந்த அம்மா வேற ஒப்பந்த அரசு ஒப்பந்ததாரர்கள்ட்டையும் அவங்களுக்கு விருப்பப்பட்ட வேற நபர்கள்ட்டையும் பேசி அவங்க கலந்தாடி ஆலோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ இவங்க புறக்கணிக்கப்பட தொடங்குகிறாங்க. அதுக்கடுத்து இவங்க பணிகள் நிறைய பணிகள் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் முதல் முதலாக இவங்க செய்த பணி திக்குறிச்சி கடவு பாலம் ஒன்று இருக்கு. பழைய முன்னாள் MLA லீமா ரோஸ்ன்றவங்க கொண்டு வந்தது, ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். அவங்க சட்டமன்றத்தில் பேசினாங்க, அரசு பணத்தில் வந்தது. இந்த பாலத்தை திறக்கக்கூடிய காலம் இந்த அம்மாவோட காலம். அப்போ இந்த பாலத்தை கொண்டு வந்ததே நான் இந்த அம்மா போய் சொல்லுது.
கடந்த ஆட்சியில கடந்த சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவங்க வந்து கொண்டு வந்தது இவங்க நிறைவேற்றத்தை கொண்டு வர்றாங்க.
அப்போ கொண்டு வந்ததை இவங்க கொண்டு வந்தது. அதனால என்ன பாதிப்பாகுதுன்னு இந்த அம்மாவுக்கு தெரியாது. இந்த அம்மா சொல்லிட்டு வீடே சொந்த வீடே இங்க கிடையாது. காலையில தெருக்கடையில காங்கிரஸ்காரன் டீ குடிக்க வரான். அரசியலே பிறக்கும் இடமா டீ கடை பெஞ்ச்.
டீ கடை பெஞ்ச்.
தெருக்கடைக்கு வரும்போது அவனை பேசுறான். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் கேட்கறாங்க, நாய்க்கு கூசாம போய் சொல்றீங்களே, மனிதர்களா நீங்க, தமிழர்களான்னு கேட்க பதில் கூற முடியவில்லை. காங்கிரஸ்காரன் திண்டாடுறான். காங்கிரஸ்காரன் தெருக்கடையிலிருந்து பின்வாங்க தொடங்குகிறான். காங்கிரஸ் நலிவடைய தொடங்குகிறது. அவருடைய அடிப்படை தெருக்கடையிலிருந்து வீரமாக பேசியக்கூடிய அன்னை சோனியாவின் சாதனைகளையும் இந்திரா காந்தி செய்த சாதனைகளையும் நம்ம சுதந்திர வேட்கையில் காந்தி காமராஜர் செய்ததும் சிறையில் இருந்த கதைகளை பேசி வீரமாக நிற்கக்கூடிய தெருக்கடை வீரர்களை இழக்கும் தருணத்தின் முதல் கட்டம்.
இவங்க இந்த அம்மா பொய் பேசுனதுனால வந்து
பொய் பேச தொடங்கியதும் தொடங்க தொடக்கம். அடுத்து ஒரு பொய் பேசுறாங்க. ஹெலன் டேவிட்சன் எம்பி கொண்டு வந்த ஒரு திட்டத்தை நான் கொண்டு வந்தேன்றாங்க. திமுக காரனிடமிருந்து அம்பு அம்பு கணைகள் விழுகிறது யார் மேல? தெரு தெருக்கடையிலிருந்து தேநீர் அருந்தக்கூடியவனுக்கு தான் இந்த சுமைகள் உள்ளது. அப்போ அவன் என்ன பண்றான்னா கட்சி செயல்பாடை குறைக்கிறான்.
ஏன்னா அந்த பகுதிக்கு போய் வேலை செய்ய முடியாது, ஓட்டு கேட்க முடியாது, நம்மளை விமர்சனம்.
பொய் பேசக்கூடிய கூட்டமாக கருதப்பட்டக்கூடிய ஒரு கொயாபிள்ஸ் கூட்டமாக காங்கிரஸ் கருதக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குது. இந்த உருவாக்கத்தின் தாக்கம் தான் இந்த அம்மா மறுதடவை சீட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இந்த அம்மாவுக்கு எதிர்ப்பாக வர்றாங்க.
ஆனாலும் மறுதடவையும் நின்று அவங்க அதே தொகுதியில மறுபடியும் அதே இதோட வெற்றி பெற தானே செய்யறாங்க.
நல்ல கேள்வி. அங்கேயும் திட்டிக்கிட்டு இங்க விளவங்கோடு தொகுதிக்கு வேற மத சார்பற்ற கட்சி வேட்பாளர் ஒண்ணு வந்தாச்சு. மக்கள் கெட்ட வார்த்தை பேசிக்கொண்டு கட்சியை இழிவாக பேசிக்கொண்டு வாக்களிக்கிறார்கள். எதற்காக என்றால் மாநிலத்தில் அவர்கள் நினைத்த ஆட்சி வர வேண்டும், மத சார்பற்ற ஆட்சி வர வேண்டும், மத்தியிலே மத சார்பற்ற ஆட்சி வர வேண்டும், இந்த எண்ணத்திலே வாக்களிக்கிறார்கள்.
வேட்பாளர் மீது vijayadharani மீது தனிப்பட்ட ஒரு அபிமானமும் அபிப்பிராயம் இல்லை மக்களுக்கு அப்படின்றீங்க.
எந்த அபிப்பிராயமுமே இல்லை. ஆய இதுக்கு ஒண்ணு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இவ்வளவு மக்கள் அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை வெறுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் இருக்கக்கூடிய தொகுதியில இருந்துட்டு சாலை பழுதடைந்து கிடக்கிறதுக்கு கேரளாவுக்கும் கூட இருந்திருந்தால் சுகமாக இருந்திருப்போம் என்று குறை கூறியவர் தமிழகத்தை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல. அதெல்லாம் மக்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. இன்னும் நம்ம கேரளா கூட போகணும்னு சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாங்க. அப்பந்தான் இவங்க வெளியாள் என்பதை காட்ட மக்கள் புரிய தொடங்கினாங்க. நம்முடைய ஆள் இல்லை, நம்ம கூட இருக்கக்கூடிய விளவங்கோடு மண்ணின் மைந்தனா இருந்திருந்தா இந்த வார்த்தையை பேசியிருக்க மாட்டாங்க அப்படின்னு உணர தொடங்குகிறார்கள் மக்கள். அந்த தொகுதி கேரளா கூட போயிருக்காங்க, கேரளா மேல வெறுப்பு இருக்கும்போது கேரளா கூட போகணுன்றாங்க. அப்படி அவர்களுடைய பொன் ராதாகிருஷ்ணன் அவர் மாற்றுக் கட்சிக்காரர், பொன் ராதாகிருஷ்ணன் மூத்த அரசியல்வாதி, அமைச்சர். அமைச்சராக இருக்கும்போது சில நலத்திட்டங்கள் கொண்டு வருகிறார். அவர் கொண்டு வந்த நலத்திட்டங்களை நான் கொண்டு வந்தது என்று அவர் vijayadharani கூற போய் அந்த திட்டங்களை கிடப்பில் போட்டு விட்டார். நீ என்னம்மா
தொடர்ச்சியா வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு சர்ச்சைக்குரிய பதில்களையே சொல்லிட்டே வந்திருக்கிறாங்க அப்ப இங்க.
தெருவில் இறங்கி வேலை செய்யக்கூடிய காங்கிரஸ்காரனை வேலை செய்ய முடியாத சூழ்நிலையை உருவாக்கி விட்டார் பொய் கூறியே.
இல்ல, ஆரம்ப கட்டத்திலேருந்து நீங்க சொல்லும் போது அவருக்கு வந்து விளவன்கோடு மீது பெருசா ஈர்ப்பு இல்லைனாலும் தன் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக ஒரு அங்க அந்த தொகுதிக்கு வந்தாங்க அப்படின்னு.
ஆஹ்
அதுக்கப்புறம் தொடர்ச்சியா வந்து அங்க இல்ல, மக்களை வந்து தொடர்ச்சியா புறக்கணிக்கிறாங்க. ஆனாலும் மூன்று முறை மறுபடியும் இப்போது வரை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்களே.
அதன் ரகசியம் விளவங்கோடு தொகுதி மதசார்பற்ற அணிக்கு வாக்களிப்பார்கள். அதில் காங்கிரஸ் அதிகமான பெரும்பான்மை வாக்குகள் இருக்கிறாங்க. காங்கிரஸ் அணி எவ்வளவு திட்டினாலும் மேலிடத்தை கருத்தில் கொண்டு அவங்க முதலமைச்சர் யார் ஆகணும் என்ற எண்ணத்துல இருக்காங்களோ அதற்காக அடிப்பாங்க ஓட்டு.
இருந்தாலும் இப்ப இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை பொறுத்தளவு இன்னைக்கு கட்சியுடைய வந்து பொறுப்பாளர்களை வேலை செய்யாம இன்னைக்கு எப்படி அவங்க சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியும்? கட்சிக்குள்ள ஒரு உட்கட்சி பூசல் இல்லாமல்.
ஆஹ் இல்ல, மன வெறுப்பு இருந்தாலும் மக்களிடம் நமக்கு முதலமைச்சர் வேணும், இந்த ஒரு ஓட்டு முதலமைச்சருக்கு இருக்கணும், அப்படி வாக்குகளை நேரடியாக சென்று கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அன்றைக்கு இந்த கூட இருக்க வழி இல்லாமல் இவர்களால் வஞ்சம் வஞ்சமாக ஏமாற்றப்பட்ட வார்த்தைகள் பேசப்பட்டவர்களும் எங்களுக்கு பணியாற்றி இருக்காங்க. இதுலையும் ஒரு வருஷம் பணியாற்றி இருக்காங்க. அவங்க செய்த நன் அது கூட்டணி என்று வரும்போது எல்லாரும் செய்யறாங்க, மத சார்பின்மையை கருத்தில் கொண்டு செய்யறாங்க. அது இவங்களுக்கு ஒரு நிழலாக அமைந்தது, இவங்களுக்கு அது ஒரு கிரீடமாக அமைய தொடங்கியது. அப்படி இருக்கும்போதுதான் நான் இத்தனை ஆண்டுகள் பணியாற்றிய, நான் முதிர்ந்த அரசியல்வாதி, எனக்கு எம்பி பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் ஆசை அதிகம் ஆகுது. தகுதியே இல்லாத ஒரு நபர், பெண் என்ற தகுதி, பெண்களை அதிகமாக மதிக்கக்கூடிய தொகுதி, பெண்ணியம் பெண்ணியம் என்று பேசுகிறார்கள். ஆனால் நூறு சதவீதம் பெண்களுக்கு இட இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டாம், அன்னைக்கு தான் இந்த நாடே உருப்படும் என்ற கொள்கை உடையவர்கள் விளவங்கோடு தொகுதி மக்கள். ஐம்பது சதவீதம் இல்லை, நூறு சதவீதம் பெண்கள் பெண்களுக்கு கொடுங்க. ஆனால் நேர்மையான பெண்கள் அரசியலுக்கு வரட்டும், ஆண்கள் பின்னாடி ஒரு ஆண் இருந்து இயக்கக்கூடாது என்ற கொள்கையுடைய மக்கள். என்றைக்கு அதிகமான ஆசிரியர் ஆசிரியர்கள் விளவங்கோடு தொகுதி மக்கள், பெண் ஆசிரியர்கள். இன்றைக்கு அதிகமாக அரசு வேலையில் இருக்க பெண்கள் விளவங்கோடு தொகுதி. பெண்களுக்கு வேலை பார்க்க முழு சுதந்திரம் கொடுக்கக்கூடிய ஒரு தொகுதி. அங்கு வந்து பெண்களுக்கான கோட்டா, பெண்களுக்கான நூறு சதவீதம். இப்ப நான் MLA ஆகணும்னு எனக்கு விருப்பம் இல்லை, என்னுடைய தொகுதியையும் பெண்கள் தொகுதியாக்கு. ஆனா என்னுடைய மண்ணில பிறந்து என்னுடைய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு என்னுடைய மக்களுக்காக வேர்வை வேர்வை சிந்தி அவங்க கூட இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு கூடன்னு தான் சொல்றோம். எங்கிருந்தோ வந்து நம்ம இடத்தை விற்கிறதுக்கு பார்க்க ஒரு பொண்ணுக்கு கொடுக்காதீங்கன்னு தான் சொல்றோம்.
இல்ல, இப்ப காங்கிரஸ் மீது வந்து முழுக்க முழுக்க என்னதான் உட்கட்சி பூசல் என்னதான் ஒரு உடன்பாடு இல்லைனாலும் vijayadharani அவர்களை வந்து இன்னைக்கு காங்கிரஸ் மேலிடம் சொன்னதுனால இன்னைக்கு மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்கிறாங்க, வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. இப்போது வரைக்கும் இன்னைக்கு அந்த பதவியை அணிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் காங்கிரஸ் கட்சியுடைய வாக்காளர், காங்கிரஸுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. இப்ப திடீர்னு ஒரு மாற்றுக் கட்சிக்கு போகணுன்ற எண்ணம் எதனால, என்ன காரணம்?
அதுதான் வியப்பாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியில அடிப்படையா ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை இப்போ MLA இருக்கவங்கள இப்போ எம்பி ஆக போனா ஒரு வேக்கண்ட் வருது. அந்த வேக்கண்டை தவிர்ப்பதற்காக இப்படி இவர்களுக்கு இந்த தடவை எம்பி சீட் இல்லைன்னு கூறியிருக்கலாம். இது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு அனுமானம் மட்டும்தான். இது என்னுடைய அந்த அனுமானம் இவர்களுக்கு பிடிக்க அந்த அந்த சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு பாராளுமன்றத்திற்கு போட்டி போடக்கூடாது, சீட் கேட்கக்கூடாதுன்னு சொன்ன அந்த வெறுப்பில் அவங்க போயிருக்கலாம்.
இல்ல இவங்களுக்கு அப்ப நாடாளுமன்ற உறுப்பினரா போகணுன்றது விருப்பம் எண்ணம் இருக்கு அப்போ?
அது ஏன் நம்ம அவங்க எல்லா தடவையும் கேட்டுட்டே இருக்காங்க.
கேட்டுருக்காங்க. ஆனா இவங்க எந்த பதவிக்கு போகவும் அருகதையற்றவர்கள்னு சொல்றதுதான் நான் பேசிட்டு இருக்கேன். எதுக்குன்னா இப்போது சேர்த்து பன்னிரெண்டு ஆண்டுகள் இருக்காங்க. பூர்வீகமாக கிறிஸ்தவர்கள் அதிகம் உள்ள தொகுதி. கிறிஸ்தவர்களுக்காக இன்றைக்கு வரைக்கும் ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு கேளுங்க.
இல்ல, அவங்க அப்படி பண்ணாம அவங்க எப்படி மூன்று முறையும் தொடர்ந்து எம்எல்ஏ இருக்க முடியும்?
ஆஹ் அதான் கட்டாய கட்டாய சூழ்நிலை, கட்டாய சூழ்நிலை.
எல்லாருடைய கேள்வியும் இது கேட்பாங்க இல்லையா?
இப்போ ஒரு தொகுதிக்குள்ள இருக்க ஒரு கிறிஸ்தவன் பட்டா பூமியில அவனுக்கு கோவில் கட்டி கும்பிடுறதுக்கு பிரச்சனைன்னு வருது. அப்போ இந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ணணும்?
அவங்களுக்கு ஆதரவா குரல் எழுப்பி இருக்கணும்.
சட்டமன்றத்துல சொல்லணும், பட்டா நிலத்துல அவர் இது பண்ணதுக்கு தலையீடு பண்ணாதீங்க, அவர் பட்டா நிலத்துல அவரை கும்பிட்டுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை சொல்லக்கூட இவர்கள் வந்து முன்வராத ஒரு தைரியம் இல்லாத. இதே கர்நாடகா அரசு, கர்நாடகாவில் எடியூரப்பா அமைச்சராக இருக்கும்போது கிறிஸ்தவ தேவாலயம் கட்டுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதுன்னு சொல்லி சொன்னதும் அறிந்த உடனே அவர் என்ன சொல்றாரு, கலெக்டரை கூறுறாரு, ஏன் மறுக்கப்பட்டது? இல்லை, அது மற்ற கோவில் மாதிரி எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, ஒரு இந்து கோவிலுக்கு அனுமதி கொடுக்குறியா, அதே மாதிரி கிறிஸ்தவனுக்கும் கொடு, கொடுக்கலையா ரெண்டு பேர் மூணு பேரும் கொடுக்காத. அந்த அளவுக்கு கட்சி வேறு, மதம் வேறு, மக் ஆன்மீகம் வேறு, எல்லாம் அந்த அளவு துணிவான ஒரு அரசியல் வாதியை தான் துளவங்கோடு மக்களை எதிர்பார்க்குறாங்க. இந்து மதத்தை மதிக்கக்கூடிய மக்கள், இந்து வழிபாடு முறைகளை மதிக்கக்கூடியவர்கள், பரம்பரை இந்துக்கள் தான். ஆனா மாற்று வழி இல்லாமல் மன்னராட்சியில வந்த கொடுமையால மதம் மாற்றப்பட்டவர்களை தவிர அந்த வாக்காளர்களின் மனநிலைமையை புரியக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் தான் நான் சொல்றேன். எனக்கு மண்ணானதுனால நான் இது பேசுறேன்.
இல்ல, இன்னைக்கு குறிப்பா விளவன்கோடு தொகுதியை பொறுத்தளவுல காங்கிரஸ் கட்சியுடைய கோட்டையாகவே கருதப்பட்டுச்சு. மூன்று முறை அங்க எம்எல்ஏவா இருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சியில இருந்து அப்படின்னு. இன்னைக்கு வந்து கட்சியில உட்கட்சி பூசல் ஏற்பட்டிருக்கிறதா, இல்ல அவங்களுக்கு சொந்த விருப்பத்தின் காரணமா நீங்க சொல்றதை போல ஒருவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை கேட்டு கூட போகக்கூடிய இருக்கலாமா? என்ன முக்கிய காரணமா இருக்கு?
உட்கட்சியில பூசல் என்பது பெரிய அளவு வரல. ஆனா உட்கட்சியை பலமிழக்க செய்தாங்க இவங்க. உள்ளாட்சியில இவங்களுக்குன்னு ஒரு அணியை கிரியேட் பண்ணி செயல்படக்கூடியவனுக்கு தேர்தலில் நிற்கிறதுக்கு தான் எம்எல்ஏ கோட்டான்னு சொல்லி பேரூராட்சிகள், ஊராட்சிகள், ஊராட்சி மன்றத்துல எல்லாம் தலைவர்கள் முடிவு பண்ணி நிறைய இடத்த அழிச்சிட்டாங்க.
ஊராட்சி மன்ற தலைவர்.
இன்றைக்கு மேல்புறம்
அதாவது காங்கிரஸ் கட்சியில உண்மையிலே வேலை பார்த்த நபர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்காம தனக்கு ஆதரவானவர்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்றீங்க.
கொடுக்க கொடுத்தாங்க. அதனால கட்சியிலிருந்து பல பேர் மாற்று கட்சிகளுக்கு சென்று விட்டார்கள்.
இப்போ காங்கிரஸ்ல நாற்பது சதவீதம் vijayadharani வந்ததுல இருந்து அழிவு சந்திச்சாச்சு. இனி அறுபது சதவீதம் இருக்காங்க. இந்த இருக்க அறுபது சதவீதம் இந்த அம்மா இப்ப மாற்று கட்சி போகும்போது இந்த அம்மாவுக்கு ஒரு ஆதரவாளர்கள் கொஞ்சம் போனாங்கன்னா நான் போகக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். வேண்டாம், அடுத்த தடவை கூட விளவங்கோடு தொகுதி MLA இருங்க, அதுக்குன்னு கட்சியை இழிவுபடுத்தாதீங்கன்னு நான் சொல்லுவேன்.
இல்ல இப்ப
என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க எம்எல்ஏவே இருக்கட்டும், கட்சியை இழிவுபடுத்தாம இருந்தா போதும்.
இல்ல எல்லாருடைய கேள்வியுமா இருக்கு. இப்ப எனக்கும் உள்ள கேள்வியா இருக்கு. இப்ப என்னன்னா, மூன்று முறை எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய vijayadharani அவர்கள் அந்த விளவங்கோடு தொகுதியில வந்து எந்த அளவிற்கு காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தி இருக்கிறார், வளர்த்திருக்கிறார்ன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இல்லைன்னா இருந்திருக்க முடியாது.
congress party என்று ஒரு தனி இடம் இதுவரைக்கும் கிடையாது விளவங்கோடு தொகுதிக்குள்ள. மதிப்புக்குரிய குளச்சல் சட்டமன்ற தொகுதி இப்போ ஜேஜி பிரின்ஸ் அவர்கள் MLA, அவர் வந்து இதுவாக இருக்கும்போது மாவட்ட தலைவராக இருக்கும்போது பள்ளியாடி சிட்சன் போட்டிருந்த ஒருத்தர், ஒரு செல்வராஜ் என்பவர் நன்கொடையாக ஒரு இடம் கொடுக்குறார் குளித்துறை நகராட்சிக்குள்ள. அந்த இடத்துல இதுவரைக்கும் வந்து அது கொடுக்கப்பட்டு சுமார் இருபது ஆண்டுகள் ஆகுது. இதுவரைக்கும் அந்த தொகுதிக்குள்ள நடு இடத்துல ஒரு பில்டிங் கட்ட முடியல. இப்போ வந்திருக்க டாக்டர் பெனுலால் இப்போ மேற்கு மாவட்ட தலைவராக இருக்கார். அவர் ஒரு சில நடவடிக்கைகள் மேற்கொண்டு அவர் கொஞ்சம் விடாமுயற்சி, எல்லா எம்எல்ஏக்கும் அஞ்சு லட்சம் வச்சு கொடுங்க அப்படின்னு ஒரு கட்டாய சூழ்நிலையை உருவாக்கி எம்பிக்கு பத்து லட்சம் போட்டு ஒரு ஃபண்டை கிரியேட் பண்ணி இப்பதான் பில்டிங் கொண்டாந்துட்டு இருக்காரு. இதுவும் அந்த அம்மா கொண்டாந்தான் சொல்ல போகுது. கஷ்டப்பட்டது பினுலால் கஷ்டப்பட்டாங்க. அப்போ இது அடிப்படையாக இப்போ ஒரு பில்டிங்க்கு சூழ்நிலை வருது. ஆனா இந்த சூழ்நிலைகள் எதையும் அந்த அம்மா உருவாக்கவே இல்லை. எந்த பஞ்சாயத்துகள்லையும் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் பார்ட்டி அவங்களுக்கு மூணு ஒரு நாலஞ்சு பில்டிங் இடம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
இல்ல ஒருவேளை இதை வந்து vijayadharani வந்து இப்ப உணர ஆரம்பிச்சுட்டாங்களா? இப்ப இது வரைக்கும் நமக்கு வந்து ஒரு ஜெயிச்சிட்டோம், இனிமேலு நான்காவது முறையா மறுபடியும் நின்னா கூட மக்களுடைய அனுதாபம் வாக்குல பெற முடியாதுன்றதை உணர்றாங்களா? என்ன காரணமா இருக்கு?
அவங்களுக்கு நான் எதுவுமே பண்ண வேண்டாம், ஜெயிப்பேன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த அந்த தேசிய நீரோடையில மதவாத சக்திகளுக்கு எதிரான ஒரு ஓட் பேங்க் இருக்கு. அவங்க வழி இல்லாம போடுவாங்கன்றது அந்த அம்மாவுக்கு நல்லா தெரியும்.
ஓ, அவங்க வரக்கூடாதுன்றதுக்காக இவங்களை நம்ம கண்டிப்பா ஆதரிக்கணும் அப்படின்னு ஆதரிப்பாங்க.
நான் ஆமா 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 இந்த அம்மா ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு தொகுதி மலைவாழ் மக்களை அதிகம் கொண்ட தொகுதி, அத மாதிரி பிற்படுத்தப்பட்ட ம சமுதாயத்தவர் அதிகம் கொண்ட தொகுதி. இந்த தொகுதிக்குள்ள ஒரு விளையாட்டு திடல் கிடையாது. ஒரு விளையாடுறது இப்ப பத்தாயிரம் மக்கள் இருக்க இடத்துக்கு ஒரு விளையாட்டு திடல் கண்டிப்பா தேவை.
அது இல்லைன்னா அந்த அரசாங்க பள்ளிகளில் இருக்கும் திடல்களை கேட்டு முன் அனுமதி பெற்று பஞ்சாயத்து அதை பராமரித்து வாங்கி கொடுக்க வேண்டியது கடமை, அரசனுடைய கடமை. அதுக்கு தான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. இன்னைக்கு இருபத்தஞ்சு வயசுல சுகர் வருது ஒருத்தன். இன்றைக்கு உள்ள நம்ம இருக்க
இல்ல மூன்று முறை ஆச்சரியமா இருக்கு நீங்க சொல்ற மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இதை கூட செய்யாம இருப்பாங்க அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்பாங்கல்ல.
செய்யலையே. விளவங்கோடு தொகுதியில எங்கேயுமே விளையாட்டு திடல் இல்லையே, சந்தை போதிய சந்தை இல்லையே. இன்னைக்கு நகராட்சி சந்தையை சுழல் சந்தையாக கொண்டு வராங்க. இருக்க இடத்துக்குள்ள மிகப்பெரிய சந்தையை கட்டணும்னு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதையும் நாளைக்கு நான் தான் கொண்டு வந்தேன்னு சொல்ல போகுது. நகராட்சியோட திட்டம், அரசோட திட்டம். ஆனா கொண்டு வரக்கூடிய மனப்பான்மை உள்ளவர்களை விடவும் மாட்டாங்க, அவங்க கொண்டு வரவும் மாட்டாங்க. மலை மலை சார்ந்த பகுதி, மக்கள் வாழக்கூடிய பகுதி, எங்க பார்த்தாலும் ரெண்டு மலை இணைகிற மாதிரி தான் இருக்கும். அப்போ இவங்க சுத்து வட்டாரத்துல பதினஞ்சு கிலோமீட்டர் சுத்துறதுக்கு மலைப்பாதையை தயார் பண்ணாச்சுன்னா ஒன்றரை கிலோமீட்டர்ல போயிடலாம். ஆனா இதுக்கு நபார்டுல நிறைய ஸ்கீம் இருக்கு. மலை மலை இணைக்கிறதுக்கு நிறைய திட்டங்கள், உலக அளவிலான வங்கி திட்டங்கள், கடன் திட்டங்கள் எல்லாம் இருக்கு. ஒரு திட்டத்தை இந்த அம்மா கொண்டு வந்ததா சொல்லட்டும், உருவாக்கல யாருமே. அதுதான் நம்ம இப்ப கொண்டுறதுக்கு நாம் போய் வழக்கறிஞர் முறையில நான் ரேஷன் கார்டில் பேர் இருந்தாலே நான் அப்ளிகேஷன் கொடுத்து கொண்டாடலாம். நான் கடின உழைப்பில் கொண்டு வந்தேன்னா அந்த அம்மா நிற்கும்.
இல்ல இப்ப நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது இந்த அம்மா கிட்டத்தட்ட அங்க ஒரு உட்கட்சி பூசல் இருக்கு, அதை உருவாக்கி இருக்கிறாங்க, மக்களுடைய அனுதாபத்தை பெறலை அப்படின்றீங்க.
செய்யல.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு மாற்றுக் கட்சிக்கு போறதாகவும் ஒரு தகவல் வருது. கண்டிப்பா ஒரு தேசிய கட்சியில இருந்து இன்னொரு தேசிய கட்சிக்கு தான் போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு கூட தகவல் சொல்றாங்க. எங்க போறாங்க? ஏன்னா நீங்க முன்னாள் பொறுப்பாளராக பயணிச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு நேரம் தகவல் வந்திருக்குமே நேரம்.
இல்ல, நான் எங்கேயும் அந்த அம்மா எங்கேயும் போகக்கூடாது, இங்கே இருந்து செயல்படட்டும். இனிமே செயல்பட்டாலும் பரவாயில்லையே. நான் இப்ப போறதை விரும்பாத ஆளு. காங்கிரஸ் என்ற ஒரு பேர் இயக்கத்துக்கு இழிவுபடுத்திட்டு அந்த அம்மா எதுக்கு போகுது? ராஜினாமா பண்ணட்டும், சுதந்திரமா இருக்கட்டும், அதுக்கு பிறகு தனியா போய் ஜாயின் பண்ணிக்கட்டும். காங்கிரஸில் இருந்து கொண்டு போறதுக்கு vijayadharani வந்து திருமதி vijayadharani MLA மாற்றுக் கட்சிக்கு போய் காங்கிரஸை இழிவுபடுத்தக்கூடாது என்று மட்டும்தான் நான் சொல்றேன்.
இல்ல அவங்க இன்னும் போகல, போக போறதா தான் சொல்றாங்க.
ஆஹ் போகாம இருக்கட்டும், காட் கிரேஸ். போகாம இருந்தா ரொம்ப சந்தோஷம். என்னுடைய தொகுதி தான், கண்டிப்பா நான் பிறந்து வளர்ந்த தொகுதி. ஐயா, நான் இருக்கிற அந்த அம்மாவுக்கு தான் ஓட்டு போட போறேன். அந்த அம்மா அதை ஏற்றுக்கொள்ளலைனாலும் நம்ம ஓட்டு போடுவோம். ஏன்னா காங்கிரஸ் பெரிய இயக்கத்துக்காக அந்த அம்மா உழைக்கட்டும், இனிமேலாவது தவறு உணரட்டும்னு சொல்றேன்.
நிச்சயமாக
அவங்க வந்து பதவிக்காகவும் ஆஹ் புகழுக்காகவும் ஓடாம தொகுதி மக்களுக்காக ஓடட்டும். இன்றைக்கு வரைக்கும் ஒரு நல்ல குடிநீர் திட்டம் முழுமையடையலை மலைவாழ் மக்களுக்கு, ரப்பர் தோட்ட தொழிலாளிகளுக்கு சரியான ஊதியம் கிடைக்கல. நிறைய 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 கொடுமைகள் சகித்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க. தாமரை அந்த விளவங்கோடு தொகுதிக்குள்ள வரக்கூடிய நீர் விளவங்கோடு தொகுதி மக்கள் பரு பருக முடியல. பேச்சிப்பாறை அணை, கோதையார் அணையிலிருந்து தண்ணி அடுத்த தொகுதிக்கு போகுது. நெய்யார் இடதுகரையை நிப்பாட்டிட்டாங்க. அப்போ நெய்யார் இடதுகரை சார்ந்து நிப்பாட்டினதும் எனக்கு மண்ணுல உள்ள தண்ணியை என்னுடைய மண்ணுக்கு கொடுக்காத இடம் இந்த இதை விட மாட்டேன்னு தடுக்கக்கூடிய துணிவு vijayadharaniக்கு இருந்திருக்கணும். எந்த அரசு வேணா இருக்கட்டும், அது கவலையே கிடையாது. பேச்சிப்பாறை அணை, கோதையாறு அணை, பெருஞ்சாணி அணை எல்லா அணையிலிருந்தும் விளவங்கோடு தொகுதி மண்ணுக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய தண்ணியை பயன்படுத்துறது யாரு? பக்கத்துல இருக்க நம்ம சகோதரர்கள் எல்லாம் பயன்படுத்துறாங்க. நானும் குடிக்க வேண்டாமா ஒரு கிளாஸ் தண்ணி? அதுல தவறு உண்டா? இது கேட்கறதுல தவறு இருக்கா? அதுக்காக போறேன்னாங்களா? அதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாங்களா? ஒரு வச்சா அவன் வச்சது சக்சஸ் ஆனா நான் தான் வச்சேன். இந்த எண்ணத்தை மாற்றணும். கொயாபல்ஸ் மாதிரி பொய்யை திரும்ப திரும்ப சொல்றதையும் மாற்றணும். இப்ப நான் அதிகமா பேசணும்னா இவன் மாட்டு கட்சிக்கு போயிட்டான்னு சொல்றது, இப்படி அவதூறுகள் பரப்புவதை நிறுத்தி இன்னும் இந்த என்னுடைய கடைசி அவங்க இந்த கட்சியிலே இருக்கணும், இங்கே இருந்து உழைக்கணும், உழைச்சி அவங்களுடைய தவறுகளை சரி செய்து நல்ல ஒரு காங்கிரஸ் பேரியக்க தலைவராக வரணுன்றதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. மாற்று கட்சிக்கு போகக்கூடாது.
நிச்சயமாக சார், எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி. Thank you.